இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோசுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். அன்று ஆண்டவர் யோசுவாவுக்கு கொடுத்த வலிமை மற்றும் தைரியத்தின் வாக்குறுதியை இன்று எமக்கு கொடுக்கின்றார். யோசுவா தனது பலத்தினால் அல்ல, ஆண்டவரின் சக்தியினாலேயே வெற்றி பெற்றார். ஆண்டவர் மோசேயை எப்படி வழிநடத்தினாரோ அதே போலதான் யோசுவாவையும் வழிநடத்தினார். யோசுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லியது போல, வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயுடன் இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன். உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்ற ஆறுதலான வார்த்தையை நமக்கு இன்று கொடுக்கிறார். மனுஷர்கள் மாறுபடுவார்கள், ஆனால் ஆண்டவர் என்றும் மாறாதவராயிருக்கிறார். மனிதர்கள் விட்டு சென்றாலும் அவர் நம்மோடு நிற்கிறார். அவர் நம்மை தேர்ந்தெடுத்து வழிநடத்தும் போது நம்மை தனியாக விட்டுவிட மாட்டார். நாம் பல நேரங்களில் நம்மை தகுதியற்றவர்களாய் உணரலாம். யோசுவாவும் அதே போலத்தான் பயந்தார். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ தைரியமாக இரு, நான் உன்னோடு இருக்கிறேன். அதே போல நம்மை பார்த்தும் சொல்லுகிறார். எங்களுடைய வேலை, குடும்ப பொறுப்பு, நோய், சவால் அல்லது நம்பிக்கையற்ற சூழ்நிலை எது வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற வாக்குறுதியை நாம் முழு மனதோடு உறுதியாக நம்ப வேண்டும். ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, அன்று நீர் மோசேயோடு இருந்தது போல் எங்களோடும் இருந்தருளும். எங்கள் பயம், பலவீனங்கள் மத்தியில் நீர் எங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டீர் என்பதில் நாங்கள் நிறைவடைகிறோம். எங்கள் ஒவ்வொரு நாளிலும் உமது சந்நிதியை கண்டறியச் செய்யும். மனிதர்களுடைய வாய்ச்சொல்லுக்கும் எதிர்ப்புக்கும் கலங்காமல் உமது வாக்குறுதியை பிடித்து நம்பிக்கையுடன் முன்னேற எங்களுக்கு உமது அருளையும் ஆசிரையும் நிறைவாக கொடுத்தருளும். ஆமேன்.